நம் நாட்டின் 79வது சுதந்திர தின விழாவில் உள்துறை பாதுகாப்பை வலுப்படுத்தும் புதிய திட்டங்களை பிரதமர் NarendraModi அறிவித்தார். சுதர்சன் சக்ரா எனப்படும் அதிநவீன பாதுகாப்பு திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டின் எல்லைகளையும் முக்கிய இடங்களையும் உள்துறை அமைதியையும் பாதுகாக்கும் நோக்கில் உருவாக்கப்பட்ட இந்த முயற்சி இந்தியாவின் பாதுகாப்பு வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல்லாக இருக்கும் எனவும் பிரதமர் வலியுறுத்தினார். மோடி தனது உரையில், சுதர்சன் சக்ரா என்பது வெறும் ஆயுத திட்டம் அல்ல, இது நவீன தொழில்நுட்பத்தை, செயற்கைக்கோள் கண்காணிப்பை மற்றும் விரைவான நடவடிக்கை மையங்களை ஒருங்கிணைக்கும் முழுமையான பாதுகாப்பு அமைப்பு. இது எவ்வித அச்சுறுத்தலையும் நேரடியாக கண்டறிந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வல்லது என விளக்கினார். அவர் குறிப்பிட்டபடி இந்த திட்டத்தில் செயற்கை நுண்ணறிவு, ட்ரோன் கண்காணிப்பு மற்றும் லேசர் அடிப்படையிலான தடுப்பு கருவிகள் இணைக்கப்பட உள்ளன. இதன் மூலம் நாட்டின் எல்லைகளில் சட்டவிரோத நுழைவுகளை தடுக்கவும் நகரங்களுக்குள் ஏற்படும் பாதுகாப்பு சவால்களை சமாளிக்கவும் அரசு வலுவான நிலைப்பாடு எடுக்கும். பிரதமர் மேலும் சமீபத்தில் நடைபெற்ற பெகல்காம் தாக்குதல் மற்றும் அதற்கு பின் மேற்கொள்ளப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் குறித்தும் குறிப்பிட்டார். அந்த நடவடிக்கையின் வெற்றியை இந்திய பாதுகாப்பு படைகளின் திறமைக்கும் ஆத்ம நிர்பர் பாரத் முயற்சியின் பலத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளக்கினார். நமது வீரர்கள் நவீன உபகரணங்களுடன் நொடிகளில் முடிவு எடுத்து நாட்டின் மரியாதையை காப்பாற்றுகிறார்கள் என அவர் பெருமையுடன் கூறினார். மோடி தனது உரையில், பாதுகாப்பு என்பது வெறும் எல்லைகளில் மட்டுமல்ல, மக்களின் அன்றாட வாழ்க்கையிலும் உறுதியாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். சுதர்சன் சக்ரா திட்டம் கிராமங்களிலிருந்து நகரங்கள் வரை ஒவ்வொரு இந்தியரின் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் வகையில் உருவாக்கப்படும் என்றார். நிபுணர்கள் இதுபற்றி கூறுகையில், இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் இந்தியாவின் பாதுகாப்பு வலையமைப்பு உலகத்தரத்தில் உயர்ந்து அடுத்த தலைமுறை பாதுகாப்பு தொழில்நுட்பத்திற்கான அடித்தளமாக இருக்கும். குறிப்பாக எல்லை பாதுகாப்பு, பயங்கரவாத தடுப்பு மற்றும் முக்கிய தளங்கள் கண்காணிப்பு போன்ற துறைகளில் இது முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். முடிவாக பிரதமர் தனது உரையை, நமது பாதுகாப்பு எப்போதும் தாக்குதலுக்கு பின் பதிலளிப்பது மட்டுமல்ல, அச்சுறுத்தலை முன்னரே தடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். சுதர்சன் சக்ரா அந்த நோக்கை அடைய ஒரு பெரிய படி என்று உறுதியளித்து நிறைவு செய்தார். மோடியின் இந்த அறிவிப்பு இந்தியாவில் குழப்பத்தை உண்டாக்க நினைக்கும் வெளிநாட்டு சக்திகளுக்கும் அவர்களுக்கு துணை போன இந்தியாவில் உள்ள குள்ள நரிகளுக்கும் ஆப்பு வைக்கும் வண்ணம் ஒரே உத்தரவாக அமைந்திருக்கிறது.